மக்களே, நான் குற்றவாளி கூண்டில் இருக்கிறேன். நீங்க தான் தீர்ப்பு சொல்ல போறீங்க. நீங்க தான் நீதிபதி, வக்கீல், அட்வொகேட் எல்லாமே நீங்க தான், கோர்ட் நீங்க தான் எனக்கு தீர்ப்பு சொல்ல போறீங்க. அதாவது எங்க அம்மா சொல்லுதாவ, என்ன கௌசி போன் பேசிக்கிட்டே இருக்க, வேலையே இல்லையா? என் வீட்டுக்காரரு அவர் வாய்க்குள்ளேயே சொல்லுவாரு, காதுல விடாத நம்ம பாட்டு செஞ்சோம்னா போன்லயே கெட போன்லயே இரு. எங்க அப்பா அம்மா போன் நிறைய யூஸ் பண்ணாதம்மா, காதை வலிக்கும், மூளையை வலிக்கும், கண் பார்வை போயிடும். என் தம்பி என்னக்கா போனை பார்த்துக்கிட்டே இருக்க, மாமா கூப்பிடுதாருல. அப்ப வாழை வாச கூட்டுறோம், வீடு கூட்டுறோம், தண்ணி எடுக்கிறோம், பாத்திரம் கழுவுறோம், துணி துவைக்கிறோம், சோறாக்குறோம், மூணு வேளையும் விறகு அடுப்புல சிலிண்டர் கிடையாது, அங்கேயும் ஆடு மேய்க்கிறோம், மாமியார் வீட்லயும் எல்லாம் பண்றோம். அப்ப யாரு பண்றா போனை வச்சுக்கிட்டே இருந்தா? நான் இத்தனைக்கும் ஒரு நேற்று ஒரே ஒரு கால் ஒரே ஒருத்தர் தான் பேசியிருக்கேன். அப்ப பார்த்துட்டு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கேன். இப்போ அது எல்லாருக்கும் ஒரு கோவம் வரும். இப்போ பஸ்ல பாருங்க, அப்பதான் ஃபோன் வந்திருக்கும், எடுத்து பேசுவோம். கண்டக்டர் இந்த தள்ளி போய் பேசி, எப்ப பார்த்தாலும் போனை காதுல வச்சுக்கிட்டு. வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பயாவது தான் ஃபோன் எடுப்போம். போனை வச்சுக்கிட்டே இரு, ஒரு வேலை செஞ்சிடாது, அவ்வளவு வேலை செஞ்சிருப்போம். ஒருத்தர் தான் பேசுவோம், பேசிக்கிட்டே இரு. போன் கொஞ்ச நேரம் நம்ம கையில வச்சிருந்தோம்னா வச்சுக்கிட்டே இரு போனை. நம்ம கொஞ்ச நேரம் போன் எடுத்து ஏதோ பாட்டை கிட்ட நாடகம் பார்த்தோம்னா பார்த்துக்கிட்டே இரு. போனை கொஞ்சம் எடுத்து நம்ம காதுல வச்சு ஏதாவது ஒரு கால் பேசிட்டோம்னா பேசிக்கிட்டே இரு. இதுக்கு ஏதாவது பழமொழி சொல்லி நினைக்கிறேன், பழமொழி கிடைக்க மாட்டேங்குது. கேரகம் அந்த நேரம் பார்த்து நம்ம அவ்வளோ உழைப்பு செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் எடுக்கும்போது தான் நமக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருது.